மக்களிடையே வாசிப்பு பழக்கத்தை அதிகரிக்கும் நோக்குடன் தூத்துக்குடியில் தகவல் தொழில்நுட்ப நிறுவன ஊழியர் ஒருவர் இருசக்கர ஊர்தியை கொண்டு இலவச நூலகம் நடத்தி வருகிறார். இளம் எழுத்தாளர்களின் படைப்புகளை நூல்களாக வெளிக்கொண்டு வந்து அவர் ஆற்றி வரும் சேவைக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
சூடான பால், தேநீர், ஆவி பறக்கும் இட்லி, மொறு மொறு சமோசா உள்ளிட்ட தின்பண்டங்கள் போன்றவையே சாலையோரங்களில் விற்பனை செய்யப்படுவதை பார்த்திருக்கிறோம். இதற்கு முற்றிலும் மாறாக தூத்துக்குடி வ உ சி கல்லூரி அருகே நாள்தோறும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை சைமன் என்ற புத்தக ஆர்வலர் இலவச நூலகம் ஒன்றை சேவை மனப்பான்மையுடன் நடத்தி வருகிறார். தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வரும் சைமன் பணி முடிந்த பின்னர் இருசக்கர ஊர்தியில் புத்தகங்களை கொண்டு சென்று சாலையோரத்தில் அவற்றை தோரணத்தில் தொங்கவிட்டு காட்சிப்படுத்துகிறார். நூல்களை அங்கேயே படிப்பதற்கு மட்டுமின்றி புத்தகங்களை அவரவர் வீடுகளுக்கு கொண்டு சென்று படித்துவிட்டு திருப்பி தருவதற்கும் தாராளமாக அனுமதிக்கிறார். ஒவ்வொரு நூலின் சிறப்பையும் வாசிப்பவர்களுக்கு ஆர்வத்துடன் சைமன் விவரிக்கவும் செய்கிறார். குமிழ்முனை என்ற அமைப்பை உருவாக்கி நூல் வாசிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் இந்த ஆர்வலர் புத்தகங்கள் மூலமே மனிதத்தை வளர்த்தெடுக்க முடியும் என உறுதியாக நம்புகிறார்.
தூத்துக்குடியில வ உ சி கல்லூரி அருகில இந்த கோளரங்கம் பக்கத்துல பைக் நூலகம் ஒன்று நடத்திட்டு வரேன். இது வந்து ஒரு இலவசமான நூலகம். நீங்க யார் வேணாலும் எப்ப வேணாலும் வந்து இங்கிருந்து எந்த புத்தகத்தை வேணாலும் எடுத்து நீங்க வாசிக்கலாம். வாசி என் கூடவே உட்காந்து வாசிக்கலாம், நம்ம அதை பத்தி கலந்துரையாடலாம். இல்ல நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வாசிட்டு வரேன்னு சொல்லி நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வாசிட்டு வந்து எனக்கு கொடுக்கலாம். முழுக்க முழுக்க மனிதர்கள் மேல் நான் கொண்ட அன்பும் நம்பிக்கையும் தான் இதை நடத்துறதுக்கான காரணம். குறிப்பா இந்த குமிழ்முனையில வந்து குழந்தைகள் நிறைய பேர் வந்து வாசிப்பாங்க. அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த ஒரு வருடத்துல மட்டும் சுமார் ஐம்பது நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பது புத்தகங்கள் வரை நாங்க வெளியிட்டிருக்கோம். நாற்பது எழுத்தாளர்களை நாங்க உருவாக்கியிருக்கோம். எல்லாருமே வந்து மிகச்சிறந்த எழுத்தாளர்களா வருவாங்க.
புத்தக வாசிப்பை அதிகரிப்பது மட்டுமின்றி இளம் எழுத்தாளர்களின் படைப்புகளை வெளிக்கொண்டு வரும் பணியிலும் சைமன் ஈடுபட்டுள்ளார். இதன் மூலம் புத்தக வாசிப்பாளர்களாக அறிமுகமாகும் இளைஞர்கள் பலர் எழுத்தாளராகவும் மிளிரத் தொடங்கியுள்ளனர்.
நம்ம லைப்ரரிஸை வாசிக்கிறதுக்கும் இங்கேருந்து வாசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, வாசிக்கும் போது தான் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ ஒருத்தர் நம்ம டேரெக்டாக அடிக்கிறதுக்கும் அறிவால வெல்றதுக்கும் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நான் மூணு மாச காலமாக வந்து வாசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் யோசிச்சேன், சரி நிறைய யங் ரைட்டர்ஸ் நம்ம ஊரில் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளே ஏன் புக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரி இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை வந்து எழுதி இப்போ அடுத்த மாதம் டிசம்பருக்குள்ளே அதை வந்து வெளியிட போ போடுதுன்னு சந்தோஷமா மிக பெருமையாக வந்து நான் சொல்கிறேன். இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளராக மாறிட்டேன்.
நாங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரோட்டோரமாக வந்துட்டு இருக்கும்போது புக்கு இவங்க ப வச்சுருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தோம். படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நிறைய ரோட்டோரம் டீ கடை, எல்லாமே இருக்கு. ஆனால் இது சமூக விரோதத்தெல்லாம் நடக்கும்போது இந்த புக்கு படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம் என்றார் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம். அத்தகைய புத்தக வாசிப்பை பொதுமக்களிடையே அதிகரிப்பது அறிவுலகத்தை சமைப்பதற்கு சமம் என்பதில் ஐயமில்லை.